மதுரையில் தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னிலை வகித்து நடைபெற்ற TN rising முதலீட்டாளர்கள் மாநாட்டில் 36,660 கோடி ரூபாய் முதலீடு ஈர்க்கப்பட்டு 56,766 பேருக்கு வேலைவாய்ப்பும் உருவாக்கப்படும் விதத்தில் 91 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஊராட்சி ஒன்றியம் பகுதிகளில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்டப் பணிகளை மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரவீன்குமார் ஆய்வு மேற்கொண்டார். அந்த வகையில் தும்பைப்பட்டி ஊராட்சி கக்கன் நகரில் கட்டப்பட்டுள்ள 60,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலம் வழங்கப்படும் தண்ணீர் தரம் குறித்து ஆய்வு செய்து பார்வையிட்டார். மேலும் கட்டாய குளோரின் மற்றும் மேல்நிலை தொட்டிகளை அவ்வப்போது சுத்தம் செய்ய வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். மேலும் தும்பைப்பட்டி ஊராட்சி கக்கன் நகரில் பொது நிதியில் கட்டப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டில் உள்ள குளியல் தொட்டியில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளவும் அவர் உத்தரவிட்டார். தொடர்ந்து கக்கன் நகரில் செயல்பட்டு வரும் அங்கன்வாடி மையத்தில் அங்கு பயிலும் குழந்தைகளின் எண்ணிக்கையை, வழங்கப்படும் ஊட்டச்சத்து உணவுகள், குழந்தைகளின் வயதிற்கேற்ப உயரம் மற்றும் எடை உள்ளிட்டவைகள் குறித்தும் கேட்டறிந்தார். மேலும் கக்கன் நகரில் ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் பல்வேறு அரசு திட்டங்களில் கடந்த 2001ஆம் ஆண்டு முன் கட்டப்பட்டு தற்போது சீரமைக்க முடியாமல் மிகவும் பழுதடைந்த வீடுகளுக்கு பதில் புதிய வீடுகள் கட்டும் முதலமைச்சரின் வீடுகள் மற்றும் மறு கட்டுமான திட்டத்தின் கீழ் புதிய வீடுகள் கட்டப்பட்டு வருவதையும் ஆய்வு மேற்கொண்டார். நடைபெறவிருக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பயன்படுத்தப்படவுள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை சரிபார்த்திட இந்திய தேர்தல் ஆணையம் அறிவுரை வழங்கியுள்ள நிலையில் முதல் நிலை சரிபார்க்கும் பணி மதுரை மாவட்டத்தில் துவக்கப்பட்டுள்ளது. டாக்டர் தங்கராஜ் சாலை மாநகராட்சி நீச்சல் குளம் எதிரில் உள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பு கிடங்கில் பெல் நிறுவன பொறியாளர்களை கொண்டு இந்த முதல் நிலை சரிபார்க்கும் பணி துவங்கி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் மதுரை மாவட்ட கிட்டங்கியில் உள்ள 5836 பேலட் யூனிட், 4499 கண்ட்ரோல் யூனிட் மற்றும் 4874 VVPAT இயந்திரங்கள் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் வருவாய்த்துறை மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உடனிருந்து முதல் நிலை சரிபார்க்கும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக கூட்ட அரங்கில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தொடர்பாக எடுத்துரைக்கப்பட்டு முதல் நிலை சரிபார்த்தல் பணிகள் தொடர்பாக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் மற்றும் மதுரை மாவட்ட அனைத்து வாக்காளர் பதிவு அலுவலர்களுடனும் ஆலோசனை கூட்டமும் தற்போது நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சக்கிமங்கலம் கிராமத்தில் ரூபாய் 3 கோடி மதிப்பீட்டில் முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கம் அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு பி மூர்த்தி பங்கேற்று பணிகளை துவக்கி வைத்தார். மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரவீன்குமார் உள்ளிட்ட அதிகாரிகள் இதில் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கில் 200 மீட்டர் தடகள பாதை, கையுந்து பந்து, கபாடி, கூடைப்பந்து, இறகுப்பந்து, கோகோ ஆடுகளங்கள், நீளம் தாண்டுதல் பகுதி ஆகிய விளையாட்டு வசதிகள் மற்றும் நுழைவாயில், நிர்வாக அலுவலக கட்டிடம், கழிப்பறை வசதி ஆகிய வசதிகளுடன் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கம் கட்டப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தைச் சார்ந்த இளைஞர்களுக்கு பல்வேறு திறன் அடிப்படையிலான பயிற்சி திட்டங்களை வழங்கி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தைச் சேர்ந்தவர்களுக்கு சர்வதேச விமான போக்குவரத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் மூலமாக கேபின் குரூ, விமான நிலைய பணிகள் சேவை அடிப்படை பயிற்சி, பயணியர் சேவை மற்றும் பயணச்சீட்டு முன்பதிவு அடிப்படை பயிற்சி, சுற்றுலா போக்குவரத்து அடிப்படை பயிற்சிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கி வேலைவாய்ப்பை பெற வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இப்பயிற்சியினை பெற ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தைச் சார்ந்த 18 முதல் 23 வயது நிரம்பி 12ஆம் வகுப்பு அல்லது பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்றவர்களாகவும் குடும்ப வருமானம் ஆண்டிற்கு ரூபாய் 3 லட்சத்திற்குள் இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இப்பயிற்சிக்கான கால அளவு 6 மாதமாகும் என்றும் விடுதியில் தங்கி படிக்க வசதியும் பயிற்சிக்கான செலவின தொகையை தாட்கோவால் ஏற்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இப்பயிற்சியினை பெற தாட்கோ இணையதளம் www.தாட்கோ.com என்ற முகவரியில் விண்ணப்பிக்கலாம் என மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டத்தில் நீர்வளத்துறையின் மூலமாக செல்லூர் கண்மாயின் பந்தல்குடி கால்வாயில் பக்கவாட்டு வெள்ளத்தடுப்புச் சுவர் மற்றும் சிறு பாலங்கள் கட்டும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. செல்லூர் கண்மாய் மதுரை மாநகராட்சி எல்கைக்குள் நகரத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள நிலையில் கடந்த 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் பெய்த பெருமழையின் காரணமாக செல்லூர் கண்மாய்க்கு வரும் நீர்வரத்து அதிகரித்து பந்தல்குடி கால்வாயில் அதன் கொள்ளளவை தாண்டி வெள்ள நீர் வெளியேறியது. இதனால் செல்லூர் கிராமத்திற்கு வெள்ள நீர் புகுந்து பெரும் சேதத்தையும் மக்களின் அன்றாட வாழ்வையும் பாதித்தது. இந்நிலையில் வெள்ளச்சேதம் மறுபடியும் ஏற்படாமல் தடுக்கவும் மக்களை காக்கவும் தமிழக முதலமைச்சர் இந்த பந்தல்குடி கால்வாயின் இரு புறங்களிலும் வெள்ள தடுப்புச் சுவர் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்ததன் அடிப்படையில் பணிகள் தற்போது துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. நிகழ்வில் மாநில வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார்.